இன்றைக்கு உங்க குடும்பங்களில் பிரிவினைகள், பிரச்சனைகள் வருகிறதென்றா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் செல்லுகிற நிறைய குடும்ப பிரச்சனைகள் இருக்கிறது.
ஆமா.
நம்ம கிறிஸ்தவ ஜனங்கள் மிதிக்க கூடாத இடத்துல ஒன்று போலீஸ் ஸ்டேஷன்.
எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
நம்மை நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார்.
ஆமென்.
நம் கண்மலையானவர் அவர் இருக்கிறார்.
ஆமென்.
இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருக்கீங்கன்னா நிச்சயமா எங்களால சொல்ல முடியும், இந்த பிரிவினைக்கு காரணம் சத்துரு.
ஆமென்.
சத்ருவானவன் குடும்பங்களை பிரிக்கும்படியாக தான் இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறதை நாங்க பார்க்கிறோம்.
எஸ். God instituted marriage.
யார?
ஆமா, கர்த்தர் உருவாக்கின ஒரு பெரிய திட்டம் தான் குடும்பம்.
எஸ்,
இந்த உறவு, இந்த அன்பு.
குடும்பம்.
இதற்கு விரோதமா செயல்படுகிற எதுவா இருந்தாலும் அது பிசாசுடைய வேலை தான், சத்துருடைய திட்டம் தான்.
ஆமென், ஆமென். இன்றைக்கு சத்ருவுக்கு எதிரே பலத்த துருகமா இருப்பவர் யாருன்னா கண்மலையானவர்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இன்னைக்கு உங்களுடைய போராட்டம் சத்ருவோடு கூட, அதற்கு பலன் யார் தர போறா தெரியுமா? இந்த போராடுவதற்குண்டான பலன் கண்மலையானவர் கொடுக்க போறார்.
ஆமென்.
சத்தமா சொல்லுங்க, யார் உங்களுக்கு பலன் தர போகிறா? என் கண்மலையானவர்.
கண்மலையானவர், என் கண்மலையானவர்.
நீங்க வீக்கா இருக்கலாம், உங்க பக்கத்துல இருக்கிற நியாயம் ரொம்ப கம்மியா இருக்கலாம், ஆனாலும் கர்த்தர் நியாயம் செய்வார்.
ஆமா, உங்களை விட உங்களை எதிர்த்து நிற்கிற போராட்டம் மிக பெருசா இருக்கலாம்.
பெருசா இருக்கும்.
நீங்க சந்திக்க முடியாத, உங்க நினைவுக்கு அப்பாற்பட்டதாக, உங்களுடைய முயற்சிக்கு முடியாததாக, எட்டாததாக இருக்கலாம்.
ஆமென்,
ஆனா ஒண்ணு தைரியமா நான் சொல்றேன், உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து உனக்கு கண்மலையானவராக, உன் உறுதுணையாக இருப்பவராக.
ஆமென். கண்மலையானவர்.
நீ பிரச்சனை வேணான்னு சொல்ல வேண்டாம். அக்னியில போட்டாங்கன்னா பரவாயில்ல, ஆனா உன் கூட நடக்க அவர் வருவார்.
ஆமென்.
ஆமா, அக்னியில நடக்க அவர் வருவார். சிங்க கெபியில போட்ட அங்கேயும் அவர் வருவார்.
வருவார். ஆமென்,
சிங்கங்களோடு கூட நீ விளையாட வைப்பார் உன்னை. ஆமென். அதை தடவி கொடுக்க வைப்பார். ஆமா, அங்க தூதர்களை கர்த்தர் அனுப்புவார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹalleluya. உனக்காக தேவ சேனையே பரலோகமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆமென்.
ஹல்லேலூயா.
நீ கொஞ்சம் அமைதியா இருந்தா போதும், அவர் உன்னை பலப்படுத்தட்டும்.
ஆமென். உன்னை பலப்படுத்துவார்.
சொல்லுங்க, அவர் என்னை பலப்படுத்தட்டும், அவர் என்னை பலப்படுத்த.
அவர் என்னை பலப்படுத்துவார், என்னை பலப்படுத்துவார்.
உன்னுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் இன்னைக்கு விட போறீங்க.
ஓ ஜீசஸ்
எல்லா பிரச்சனைக்கான முயற்சிகள், சொந்த முயற்சிகள், சுய எண்ணங்கள், மனுஷனுடைய நினைவுகள் எல்லாம் ஆயிரம் வழிகள் உண்டா மனுஷனுக்கு தோன்றுகிறது. கர்த்தருடைய ஆலோசனை மட்டும்தான் நிலை நிற்கும்.
நிலை நிற்கும்.
It is God's will will prevail. Amen.
Prevail. Amen.
அவர் உங்க மேல வச்சிருக்கிற சித்தம் நிறைவேறும். இதை துதி செலுத்தியே நம்ம பெற்றுக்கொள்ள போறோம்.
நம்ம பெற்றுக்கொள்ள போறோம். துதி செலுத்தியே பலனை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். இன்னைக்கு ஆண்டவர் He is going to restore your relationships in Jesus.
Yes.
அவர் உங்களுக்கு கொடுக்கிற முதல் பலன் இதுதான்.
Amen.
கண்மலையானவர் கொடுக்கிற முதல் பலன் இதுதான்.
Amen.
உங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற எல்லா உறவுகளில் இருக்கிற விரிசல்களையும் கர்த்தர் நேராக்குவாராக.
Amen.
ஆமென். எல்லா பிரிந்து போன குடும்பங்களும் ஒன்றாய் மாறுவார்களாக.
மாறுவார்களாக.
எங்க எங்க சமாதானம் இல்லாத நிலைமைகள் இருக்கிறதோ அங்கே சமாதானம் உண்டாவதாக.
ஷாலோம்.
ஷாலோம் உண்டாவதாக.
Shalom. Yes.
He is a God who restores.
Yes.
Amen.
Amen.